ராயக்கோட்டை ஒசூர் செல்லும் மாநில நெடுஞ்சாலை ஒசூர் மாநகரத்தில் உள்ள முல்லை நகரில் அமைந்திருக்கும் அரசு மேல்நிலைப் பள்ளியை ஒட்டி இருக்கிறது. இந்த சாலையை பயன்படுத்திதான் பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு வரும் சூழல் இருக்கிறது. அதிக போக்குவரத்து நெரிசல் உள்ள சாலை என்பதாலும் நெடுஞ்சாலை என்பதாலும் வாகனங்கள் அதிவேகத்தில் கடக்கும் சூழல் இருக்கிறது. மாணவர்கள் பள்ளி செல்ல இந்த சாலையை கடக்க வேண்டிய தேவை இருப்பதால் அதிகப்படியான விபத்துகள் நடக்கின்றன. இதனால் மாணவர்கள், ஆசிரியர்கள் மட்டுமின்றி பெற்றோர்களும் பொதுமக்களும் கூட பயத்திலேயே சாலையை கடக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. தொடர்ந்து விபத்து சாலையை கடப்பதற்காக உயர்மட்ட நடைபாதை அமைத்து தர வேண்டும் என்றும் இது சாலை விபத்துகளை குறைக்கும் என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வருகிறது. மேலும் ஏற்கனவே இதுகுறித்து மாவட்ட எஸ்பியிடம் கோரிக்கை மனு ஒன்றையும் அளித்துள்ளோம். ஆனால் இதுகுறித்து இன்றளவும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இன்று கூட ஒரு இருசக்கர வாகனம் விபத்தில் சிக்கியுள்ளது. இது தொடர்ந்து நீடிக்குமேயானால் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாணவர் அணி ஒருங்கிணைப்பில் பொதுமக்களையும் பள்ளி மாணவர்களையும் திரட்டி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடும் என்று கிருஷ்ணகிரி மாவட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாணவர் அணியைச் சேர்ந்த ராவணக்கண்ணன் கூறியுள்ளார்.